காரைக்குடி ஸ்ரீ கலைவாணி இன்டர்நேஷனல் பள்ளியின் 16ம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ கலைவாணி இன்டர்நேஷனல் பள்ளியின் 16ம் ஆண்டு ஆண்டு விழா காரைக்குடி எல்சிடிஎல் பழனியப்பா செட்டியார் நினைவு அரங்கத்தில் நடைபெற்றது. முன்னதாக பள்ளியின் செயலாளர் கண்ணம்மை அனைவரையும் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் ஆண்டு அறிக்கை, கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் முதல் இடத்தை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மதுரை பாரதி இன்ஃபினிட்டி ஹாஸ்பிட்டல் இயக்குநர் மற்றும் குடல் நோய் சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஆழ்வார் ராமானுஜனும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. கலந்து கொண்ட மாணவ மாணவியர் அனைவருக்கும் நிறைவு பரிசு வழங்கப்பட்டது. நிறைவாக பள்ளியின் தாளாளர் கண்ணன் நன்றி கூறினார். விழாவில் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என பெருமளவில் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பள்ளி நிர்வாகம் ஏற்பாடுகளை செய்திருந்தது.
As well as control it, control your thoughts. So you should control your thoughts because your thoughts will become words, words will become actions, actions will determine your character. அதாவது நம்ம திங்கிங் ப்ராசஸை தினைக்குமே காலையில் எந்திரிச்சு.